வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு பக்கம் நாய் குலைச்சிட்டு இருக்குங்க. அதுக்கு பாவம் என்ன கஷ்டமோ யாருக்கு தெரியும். என் கஷ்டத்துக்கு நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன், அது கஷ்டத்துக்கு அது பாட்டு குலைச்சிட்டு இருக்கு. அதெல்லாம் பார்க்காம நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை நம்ம தொடர்ந்து செஞ்சுன்னு தான் இருக்குங்க. அப்போ தான் வாழ்க்கையில் படி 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 படியாக முன்னேறி போக முடியும். அது போல தாங்க நம்ம மல்லி இருக்காங்களா, ரொம்பவே கஷ்டப்பட்டுன்னு இருக்காங்க. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க வாழ்க்கையில் ரொம்பவே அனுபவிச்சுட்டாங்க கஷ்டத்தை. இதுக்கு மேலேயும் கஷ்டம் அனுபவிக்கிறதுக்கு என்னடா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் சொல்கிறது எல்லாத்துக்கும் தலையாட்டுன்னு இருக்காரு. ஆனால் அரவிந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷன் ப்ரோமோவில் ஏன்டா அவனை கெட்டவனா காட்டுனீங்க அப்படின்ற மாதிரி தாங்க. அரவிந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷன் கிடைக்கவே மாட்டாருங்க. தங்கமான மனுஷன், அவர் மனசுக்கு எங்கேயோ இருக்க வேண்டிய ஆளுங்க. பாவம் இந்த ஊரில் வந்து மாட்டிக்கிட்டு நம்ம மல்லிக்கிட்ட மாட்ட போகிறாரு. சரி விடுங்க, என்ன பண்ணுறது, காலம் என்னென்ன நடத்தணும்னு சொல்லிட்டு விதியில் எழுதி வச்சிருக்கோம், அதுதான் நடக்கும். அதுக்கு நாம் போட்டி போட்டால் மட்டும் எதனா மாறியா நடக்க போகுது. சரி இப்படியெல்லாம் ஒரு தருணம் நடந்துன்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அரவிந்த் இருக்கார்ல, திடீர்னு போகிற வழியில் காற்று வாங்க போனேன் நாங்கள் காற்று வாங்கவில்லை அப்படின்ற மாதிரி திடீர்னு ஒரு ஆளை பார்க்குறாங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வேற யாரு, இவனெல்லாம் பார்க்கலைங்க, விஜயை தான் பார்க்குறாங்க.
It's me Arun.
விஜயை பார்த்த உடனே நிறுத்துறாரு வண்டி. நிறுத்திட்டு விஜய் சார் என்ன சார் நடந்து போயின்னு இருக்கீங்க, என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை ப்ரோ, ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியல, வாழ்க்கையே மாயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நடந்து போயின்னு இருக்காரு. இந்த நாய் ஒரு பக்கம் அது கஷ்டத்தை புலம்பினே இருக்குது. நான் அது பேச்சை கேட்குறதா இல்லை நான் பேசுறத நீங்கள் கேட்பீங்களா? உங்களுக்கும் ஒரு பக்கம் டிப்ரெஷனாக இருக்கும். லொல் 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 லொல்னு சவுண்டு வந்துனே இருந்தால் எப்படா நான் கேட்குறதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கடுப்பாகவே இருப்பீங்க. பரவாயில்ல, என்ன பண்ணுறது, எனக்காக கொஞ்சம் நேரம் கேட்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் கேட்டு விட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு வெண்பா கூட சேருவாங்களா சேர மாட்டாங்களான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா கூட சேர வைக்கிறதுக்கு புது கேரக்டர் வேறு லெவலில் ஒரு பக்கம் மாசாக மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, யாரா யாரா எவ்வா பெருற கெட்டா தெர்றையும் அன்னபூர்ணி. அன்னபூர்ணி அது யாரான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியோட பாட்டிங்க. அவங்க வந்து மல்லி மனசுக்குள்ளே என்ன இருக்குது, எவர் இருக்குது, லொட்டு இருக்குது, லொசுக்கு இருக்குது, எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு குளிக்கிறவங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் மல்லி சந்தோஷமாக இருக்கணும், இதுதான் அவங்களோட எண்ணம். இதுக்கு மேலேயாவது மல்லி கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மல்லிக்கு என்னென்ன வேணும், என்ன வேணாம், ஏது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு பாட்டி கட்சத்துக்கு மல்லி ஓஹோ ஓஹோன்னு கொடுத்து வச்சிருக்கணுங்க. கொடுத்து வச்சுக்காரி அப்படின்னு சொல்லிட்டு நாம் ஒரு பக்கம் பாட்டை போட்டுடுவோம். சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்தில் ரெண்டு பேரும் கட்டி பிடிச்ச ஒரு பக்கம் பாசம் மலர அப்படியே பொழியிறாங்க ஒரு பக்கம். அடடடடா இதுதான் காதலா ஓஹோ ஓஹோ டராமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியம் பேத்தியும் கொஞ்சின்னு இருக்காங்க. மறுபக்கம் பாட்டிக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்கிறான். இப்படி நடந்துச்சு, அப்படி நடந்துச்சு, நொப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நடந்தது வந்தது போனது சொந்த கதை சோகதை எல்லாத்தையும் சொல்லி முடிக்க அப்படியே யோபா மூச்சு முட்டுதுடா சாமி அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் மூச்சு முட்டவே ஆரம்பிச்சிச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். ஸோ கைஸ், இது மட்டும் இல்லாமல் இந்த டாக் குலைக்கிறதெல்லாம் இதை கண்டுக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.